Hi friends, welcome to my channel Pushpas vlog. இன்றைக்கி வந்து வள்ளலார் பசியாற்றல் அறக்கட்டளையில் வந்து ஐம்பது கிலோ வெஜ் பிரியாணி, தயிர் சாதம், ஒரு ஸ்வீட்டு, கேசரி, கத்திரிக்காய் பச்சடி செஞ்சேங்க. அது எப்படி எல்லாம் செஞ்சோன்றதை ஃபுல் வீடியோலாம் போட முடியல. ஓரளவுக்கு செஞ்சிட்ருக்கிறத மட்டும்தான் நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். இது உண்மையிலேயே நான் செஞ்ச நான் நம்ப முடியாதுங்க, கடவுளோட இது தான். ஏன்னா நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் செய்யும் போதே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஐம்பது கிலோ நம்ம வந்து செய்கிறோன்னா ஒரு பெரிய விஷயங்க. சாமி நம்மளோட துணை இருந்து சூப்பராக நல்லா நடத்தி கொடுத்தாரு நம்மளுக்கு, எந்த ஒரு குறையும் இல்லாமல். நம்ம அன்னதானம் செய்கிறோங்கிறது சா கொடுக்குறோங்கிறத விட எல்லோரும் வாங்கி அதை சாப்பிட்ணுங்கிற மாதிரி செய்யணுன்றது நம்ம நல்ல ஒரு மனசோட கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு அவங்கவுங்களுடைய இஷ்டம் எந்த இதுவாக இருந்தாலும் நினச்சிக்கிட்டு செஞ்சோம்னா அது கண்டிப்பாக வந்து நல்லா இருக்குன்றது என்னுடைய நம்பிக்கை. இது வந்து இப்போது நான் மசாலா எதுவுமே இன்னும் சேர்க்கல, வெஜிடபிள்ஸை மட்டும்தான் காய்கள்லாம் வதக்கிட்டுருக்குறேங்க. அதை தான் ஒரு வீடியோவாக நான் எடுத்திருந்தேன். ஒரு ட்ரம் வந்து முடிச்சிட்டோம். அது வந்து தம்மில் இருக்குது. அதை எடுத்து கிளறி எல்லாருக்கும் காமிக்கணும், வீடியோ போடணும்னு நினச்சேன். அதுக்கு கூட டைம் இல்லை. இதை முடிச்சிட்டு இருக்கும்போதே ஒரு ட்ரம் வந்து அங்கே அன்னதானம் கொடுக்குறதுக்கு வந்து ஒரு மெயின் ரோட்டில் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஏன்னா ஒரு டென் தேர்ட்டிக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கங்க அன்னதானம் கொடுக்கறதுக்கு. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு லெவன் ஓ கிளாக் கிட்டே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க சாப்பாடு கொடுக்கறதுக்கு. இந்த காய் நம்ம சாப்பாடு வந்து செய்கிறோம் இல்லைங்களா, வெஜ் பிரியாணி, அப்படியே அந்த வதக்கிற வதக்கிறது தாங்க மெயின் நமக்கு. அந்த நம்ம ஊற்றுற எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்தால் தான் வந்து அந்த சாப்பாடோட டேஸ்ட்டே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கிரேவியாக வந்து மசாலா எல்லாம் வரணும். இன்னுமே வந்து வரல, தண்ணியெல்லாம் நான் ஊற்றலைங்க, வெறும் அந்த மசாலா மட்டும்தான் போட்டு வதக்கிட்டுருக்கிறேன். இப்போ காரமும் சேர்த்து வதக்கிட்டுருக்குறேங்க. இருபத்தஞ்சி கிலோ. இதுக்கான ரெசிபியெல்லாம் வந்து தேவைப்படுறவங்களுக்கு நான் கீழே கொடுக்குறேன். இன்னொன்று வந்துங்க, நான் ஆன்லைனில் வந்து பாரம்பரிய பலகாரங்கள் இந்த மாதிரி குக்கிங் நூறு பேருக்கு இரநூறு பேருக்கு எப்படி செய்கிறதுன்றத ஆன்லைன் கிளாஸும் வந்து நாங்கள் எடுக்கிறோம். தேவைப்படுறவங்க நீங்கள் எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். அவ்வளோதாங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றுறேங்க. இருபத்தஞ்சி கிலோ அரிசிக்கு வந்து நான் ஒன்றரை கேன் தண்ணி ஊற்றிருக்கிறேன். ஒரு கிலோ அரிசிக்கு ஒன்றரை லிட்ரு தண்ணி கணக்கு பண்ணி நாம் வந்து ஊற்றிருக்கிறோம். அதுக்கப்புறம் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரிசி போட்டு அதை தம் பண்ணி அதை காமிக்கிறது எதுவுமே எனக்கு வந்து அங்கே டைம் இல்லை நம்ம காமிக்கிறதுக்கு. இப்போ ஒரு ட்ரம் அங்கே போயிடுச்சு. செஞ்சு முடித்த இடத்துல அந்த சபையில் செஞ்சோம். அந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த ட்ரம்முமே வந்து அங்கே கொண்டு போயிட்டாங்க. ரொம்பவே நல்லா சிறப்பாக இருந்ததுங்க. நான் அடுத்த டைம் கண்டிப்பாக வீடியோ எடுக்கும்போது ஃபுல் வீடியோ உங்களுக்கு நான் எப்படி செய்கிறேன்றதை மறக்காமல் போடுறோம். அடுத்த மாதம் என்ன சாப்பாடுன்றது நமக்கு தெரியாது. அவங்க வந்து ஒவ்வொரு டைமும் இதுதான் வேணும்னு சொல்லும்போது அப்போ தான் போயிட்டு நம்ம செய்ய ஆரம்பிப்போம். இப்போ வந்து ஒரு மெயின் ரோட்டில் ஒரு கோவில் இருந்ததுங்க. அந்த கோவில் கிட்ட தான் இப்போ அன்னதானம் கொடுத்துட்ருக்குறாங்க. ஐநூறு பேருக்கு சாப்பாடு கொடுக்க முடியலனாலும் எனக்கு வந்து ஐநூறு பேருக்கு செய்கிறதுக்கான ஒரு பாக்கியத்தை கடவுள் வந்து கொடுத்துருக்காருங்க. உண்மையிலே கடவுளுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank.